வணங்கான் வணங்கான் வணங்கான், யாருக்கும் எதுக்கும் எவனுக்கும் தலை வணங்கான். பாலாவோட டைரக்ஷன் பயங்கரம். அருண் vijay ஆக்டிங்கு அசத்தலு அசத்தலு அசத்தலு. அருண் vijay அண்ணன் ஆக்டிங்கில் பயங்கரமாக அல்டிமேட்டாக பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக நிறைய அவார்ட்ஸ் வாங்குவாருன்னு நினைக்கிறேன். தங்கச்சியாக நடித்தவங்க ரொம்ப ரொம்ப சூப்பராக நடிச்சிருக்காங்க. மிஸ்கின் சார் வர சீன்ஸ்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. இதெல்லாம் ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் சமுத்திரகனி சார் வர சீனும் சூப்பராக நடிச்சிருந்தார். அவரோட கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தார். ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் காமெடிஸ்லாம் நல்லா இருந்துச்சு. என்னென்னா ஏற்கனவே இருக்க பாலா படத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த படத்தில் ஸ்டோரிலாம் இன்னும் கொஞ்சம் நிறையா இருந்திருக்கலாம். ஜிவியோட மியூசிக் நல்லாயிருக்கு, நல்லா அதுக்கு ஆப்டாக போட்டிருக்காரு. பர்ஃபார்மன்ஸ் வைஸாக பார்த்தா கண்டிப்பாக அருண் vijay அண்ணனுக்கு அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப பயங்கரமாக நடிச்சிருக்காரு, சூப்பராக நடிச்சிருக்காரு. ஓவராலாக எல்லாருமே வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா வல்கரான சீன்ஸ் மாதிரிலாம் எதுவும் பெருசாக தெரியல. ஒரு ஒன்லைன் கண்டென்ட். பார்க்கலாம், ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்.